அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். மகர ராசிக்கார நேயர்களே, உன் ஆசையெல்லாம் உடனே நிறைவேறும். இனி உன் வாழ்க்கையில் செல்வ மழைதான். பிப்ரவரி 10க்கு பிறகு இது நடந்தே தீரும். இந்த மகர ராசினுடைய வாழ்க்கையை பத்தி பார்ப்போம். அதாவது இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி நடக்குன்னு. முக்கியமா இப்போ இந்த மகர ராசினுடைய வாழ்க்கை எப்படி இருக்குன்னு நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா, இது வரக்கூடிய, அதாவது இந்த காலங்கள் முடிந்து அடுத்து வரக்கூடிய காலங்களில் உங்களுடைய வாழ்க்கை எப்படிப்பட்டதாக இருக்குன்றதை நம்ம சொல்லக்கூடியதை எந்த அளவுக்கு மாறப்போகுதுன்றதை நீங்களே தெளிவா புரிஞ்சுப்பீங்க. சரி, இந்த மகர ராசினுடைய வாழ்க்கையில இப்போ என்ன தெரியுமாங்க வாழ்க்கையாக நடந்துகிட்டு இருக்கு? உடலிலான சோர்வினால ரொம்பவே ஒரு துன்பப்படக்கூடிய நபராக இருக்கிறார்கள் இந்த மகர ராசிக்காரர்கள். அதாவது உடல் சோர்வு என்பது ரொம்ப அதிகரிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க இவருடைய வாழ்க்கையில. இந்த நாள் வரைக்கும், அதாவது இன்னைக்கு வரைக்கும் இந்த உடல் சோர்வுனால இவர்களுக்கு என்ன செய்வது என்று தெரியாமல் முழித்துக் கொண்டிருக்கிறார்கள். இதற்கு முன்பு இவருடைய வயது, அதாவது ஒரு 21, 22 இந்த மாதிரி காலகட்டங்கள்ல, 18, 19 இந்த மாதிரி இளமை காலகட்டங்கள் எல்லாமே இவருடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அளவில எப்படி சொல்றதுன்னா ரொம்ப சுறுசுறுப்பா இருப்பாங்க. எந்த வேலையை எடுத்தாலும் சரி டக்குன்னு செஞ்சு முடிப்பாங்க. எதை பார்த்தும் பயப்பட மாட்டாங்க. எல்லாத்துக்குமே பாத்தீங்கன்னா இவர்கள் முன்னோடியா இருக்கிற அளவுக்கு பாத்தீங்கன்னா எல்லா விதத்திலையும் திறமையாகவும் நல்ல ஒரு சரியான ஒரு விஷயங்களையும் புரிந்து கொண்டு செயல்படுத்தக்கூடிய ஒரு நபராக இருந்தாங்க. இந்த நாட்களும் வருஷங்களும் கடக்க கடக்க இவர்கள் அறியாமலே இவர்கள் சோம்பேறித்தனத்துக்குள் போக ஆரம்பிச்சிட்டாங்க. இது நிறைய பேர் இல்லை அப்படிலாம் கிடையாது, நான் இன்னமும் சுறுசுறுப்பா தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லுவீங்க. நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க, உங்களுடைய சுறுசுறுப்புங்கிறது எந்த அளவுக்கு இருக்குன்னா, ஒரு வேலைக்கு போறது, வேலையை முடிச்சு வந்து வீட்டுல இருந்து சாப்பிடுறது, தூங்குறது, இவ்வளவுதான். இதற்கு மேல நீங்க எந்த ஒரு விஷயத்த செய்வதற்கும் ஆசையும் பட மாட்டீங்க. அப்படிப்பட்ட விஷயங்களை உங்களால செய்யவும் முடியாது. அதற்கான நேரத்தை ஒதுக்குவதற்கான நேரம் கூட உங்களுக்கு இருக்காது. அதிகபட்சமா இப்ப இருக்கக்கூடிய மகராசினுடைய வாழ்க்கையில வேலைன்ற ஒரு விஷயமே திண்டாட்டமா ஆயிடுச்சு. அதாவது நல்லா முக்கியமா சின்ன வயசுல நான் தான் சொன்னல ரொம்ப சுறுசுறுப்பாகும். அப்படி நல்லா படிச்சு நல்ல மதிப்பெண் வாங்குற இந்த மகராசினுடைய வாழ்க்கையில இப்ப என்ன தெரியுமாங்க நடக்குது? இவர்களுடைய வாழ்க்கையில இந்த அளவுக்கு நல்லா படிச்சு மார்க் எடுத்திருந்தாலும் நல்ல மதிப்பெண்களோடு இருந்தாலும் வேலைன்றது ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாகவும் திண்டாட்டமாக தான் இருக்கு. இவர்கள் எந்த ஒரு விஷயத்தினாலும் எளிமையா புரிஞ்சுட்டு செய்வாங்க. அது எதுவா இருந்தாலும் சரி, வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களை ரொம்ப எளிமையா வேகமா புரிஞ்சுட்டு ஃபாஸ்ட் லேர்னிங் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது போல இவர்கள் ரொம்ப வேகமா எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கிட்டு எல்லாத்தையுமே செஞ்சு முடிப்பாங்க. இதனால இவர்களுடைய மதிப்பும் மரியாதையும் கூடுனுச்சு. ஆனா வாழ்க்கையில நாட்கள் செல்ல செல்ல இவர்கள் மேல் வைத்திருக்கக்கூடிய அந்த மரியாதை மதிப்பெண்ணு எல்லாமே இறங்கிருச்சுங்க. இப்போ இவர்களுடைய வாழ்க்கையில, அதாவது இந்த மகராசினுடைய வாழ்க்கையில பெரும் அளவிலான இழப்புகளையும் துன்பங்களையும் தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. சந்தோஷம்ன்றது இவருடைய வாழ்க்கையில ஒண்ணுமே இல்லாம போச்சுன்னு தாங்க சொல்லணும். ஏன்னா இப்படிப்பட்ட துன்பத்துக்குள்ள போய் சிக்கிக்கிட்டு பெரும் அளவிலான பாதிப்புகளை வாழ்க்கையாக வைத்துக்கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் இந்த மகர ராசிக்காரர்கள் இனி வரக்கூடிய காலங்கள்ல இது மட்டும் இல்லைங்க, நம்ம ஏற்கனவே சொல்லியிருப்போம் ஒன்றைய சில விஷயங்களை பத்தி. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த பிரச்சனைகள் எல்லாத்தையுமே அப்படியே தரையோட தரையா பதிச்சுட்டு மிகப்பெரிய மாற்றத்துக்குள்ள வாழ்க்கைக்குள்ள போக போகிறார்கள் இவர்கள். இவர்களுடைய வாழ்க்கையில காலப்போக்குல நிறைய விஷயங்கள் மறந்துட்டாங்க, மறந்து போயிட்டாங்கன்னு கூட வச்சுக்கலாம். ஏன்னா இவர்களுடைய வாழ்க்கையில நடக்கக்கூடிய விஷயங்கள் ஒருபோதும் இவர்களை சந்தோஷப்படுத்துவதற்காக நடந்தது கிடையாது. எந்த ஒரு நாள் எடுத்தாலும் எதற்கு எடுத்தாலும் ஏதாவது ஒரு இடையூறுகளையும் துன்பங்களையும் சந்திக்க வேண்டிய நிலைமைன்றது ஏற்பட்டுச்சு. ஆனா இனி வரக்கூடிய காலங்களில் இப்படிப்பட்ட பிரச்சனைகள் எல்லாமே முழுவதுமாக தீர்ந்து நல்லது நடக்கும். சரி, மகர ராசினுடைய வாழ்க்கையில் வருகின்ற காலங்கள் எப்படிப்பட்டதாக அமைய போகுது, எந்த அளவுக்கு வாழ்க்கையினுடைய அத்தியாவசிய மாற்றங்கள் என்பது ஏற்பட போகுது என்பதை பற்றி தெள்ள தெளிவாக பார்ப்போம். அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையாளர் இருப்பினும் இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறன்ற போதும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து கொண்டே இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. சரி, மகர ராசிக்கார நேயர்களே, உங்களுடைய வாழ்க்கையில் முதலாவது மாற்றமே எங்க தெரியுமாங்க ஆரம்பிக்கு? நீங்கள் இது நாள் வரைக்கும் இந்த நிமிஷம் வரைக்கும் வேலைக்காகவும் செல்வத்திற்காகவும் படாத பாடுபட்டிருப்பீங்க. முக்கியமா நீங்க வாங்கி வச்சிருக்கக்கூடிய கடனை அடைப்பதற்காக எத்தனை நாட்கள் கழங்கி இருக்கீங்க. ஏன்னா நம்ம ஒருத்தங்கிட்ட கடன் வாங்கிட்டோம் அப்படின்ற போது அதை நினைச்சு நினைச்சு ஒவ்வொரு நாளும் மிகப்பெரிய அளவுல யோசனைகள்ல துன்பப்பட்டுக்கிட்டே இருந்தாங்க. ஏன்னா இவர்களுடைய மனசுல இருக்கக்கூடிய அந்த ஒரு விஷயம் என்பது ரொம்ப பெரிய அளவுல பாதிப்பு ஏற்பட்டுச்சு. நம்ம வேற ஒருத்தங்கிட்ட இருந்து செல்வத்தை வாங்கியிருக்கோம், அதை எப்படி நம்ம திரும்பி கொடுக்காம இருக்க முடியுன்றதுக்காக இங்க இருக்கக்கூடிய பல நபர்கள், அதாவது முக்கியமா சொல்ல போனா இந்த மகர ராசிக்காரர்கள் அதை கொடுத்தே ஆகணுன்றதுக்காக எவ்வளவோ விஷயங்களை செஞ்சிருக்காங்க. ஆனா இவர்களுடைய வாழ்க்கையில இருந்த பிரச்சனைகள்னால இவர்கள் அந்த செல்வத்தை திருப்பி கொடுக்கணும்னு நினைச்சாலும் அது முடியாமலே போயிருந்திருக்கு. இப்ப வரைக்கும் இந்த ஒரு பிரச்சனை இவர்களுடைய வாழ்க்கையில இருந்துகிட்டே தாங்க இருக்கு. இதை மாற்றிடணும்னு நினைச்சாலும் முடியல. ஆனா இனி வரக்கூடிய காலங்களில், குறுகிய காலங்களிலேயே இவருடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இது போன்ற பிரச்சனைகள் எல்லாமே முழுவதுமாக நீங்கி மனசளவிலே இவருடைய வாழ்க்கையில சந்தோஷங்களையும் மகிழ்ச்சிகளையும் வாழ்க்கைப்படுத்திப்பாங்க. எந்த இடத்துல இவர்களுக்கு அதிகப்படியான கஷ்டங்களும் துன்பங்களும் உண்டானுச்சோ அதே இடத்துல வாழ்க்கையினுடைய அத்தனை கஷ்டங்களும் தீர்ந்து நல்லதுன்றது நடக்க ஆரம்பிக்கும். இனி எந்த ஒரு சூழ்நிலையிலையும் இவர்கள் எதை நினைச்சும் வருத்தப்படவும் தேவை இருக்காது, கவலைப்பட்டு கண்ணீர் விட வேண்டிய அவசியமும் ஏற்பட போறது கிடையாது. ஏன்னா அந்த அளவுக்கு வாழ்க்கையினுடைய தத்துவங்கள்ல இந்த கடன் பிரச்சனையை செல்வத்தாலான கஷ்டங்கள் எல்லாம் தீரப்போகுது. ரொம்ப காலமாகவே ஒரு நிலையான ஒரு சொந்தமான வீடு கட்டணும்ன்றது உங்களுக்கு ஆசை. ஆனா வருகின்ற காலங்களில் நிச்சயமாக செல்வத்தாலான வீட்டில் பணப்புழக்கம் என்பது அதிகரித்து சொந்தமான வீடு கட்டுவதற்கான வாய்ப்புகளும் சூழ்நிலைகளும் அமையும் இவருடைய வாழ்க்கையில.
எவ்வளவு நாட்கள் தான் நீங்க கெட்டுவோம் கெட்டுவோம்னு காத்துக்கிட்டே இருக்க போறீங்க? அது இனி வரக்கூடிய காலங்களில் நடக்கும் இந்த மகர ராசினுடைய வாழ்க்கையில. அதுவும் மகர ராசிக்காரர்கள் இந்த ஒரு வீடு வாங்குவது இல்லை கெட்டுவது போன்ற எந்த ஒரு விஷயங்கள் செய்தாலும் அதை கடனா இல்லைங்க, சுயமா சம்பாரிச்சு செய்யக்கூடிய ஒரு நபராக இருப்பார்கள். இது நாள் வரைக்குமே இவர்கள் ரொம்ப ஆசைப்பட்டாங்க, கண்டிப்பா நம்ம ஒரு வீடு கட்டிடுவோம் அப்படின்றதுக்காக. ஆனா இவர்களால அந்த சம்பாதிக்கக்கூடிய பண அளவுன்றது அதிகமா இருப்பதால இவர்களால முடியாம போச்சு. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இவர்களால முடியாதுன்னு எதுவுமே இருக்க போறது கிடையாது. அனைத்தையும் இவர்கள் வசப்படுத்தி கொண்டு இவர்கள் தான் இதை முடிக்க முடியுன்ற அளவுக்கு எல்லோரும் கூற ஆரம்பிப்பார்கள். அந்த அளவுக்கு இந்த மகர ராசிக்காரர்கள் முன்னேற்றத்தை பார்க்க முடியும். ஒரு சில காலங்களாக வேலையில அதிகமான ஆர்வத்தையும் இல்லை சரியான விஷயங்களையும் செய்ய முடியாம போயிருக்கும். இதனால அங்க இருக்கக்கூடிய மேலதிகாரிகள், சக ஊழியர்கள், இல்ல தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இருக்கக்கூடிய முதலாளிகள் எல்லாருமே இவர்களை பத்தி தவறாக பேசுவது, உன்னால முடியலன்னா விட்டு போயிடு, எதுக்கு இங்க வந்து எங்களை தாலி எடுக்க அப்படின்ற மாதிரி, உயிரை விட்டுற அப்படின்ற மாதிரி பல விஷயங்களை சொல்லி இவர்களை காயப்படுத்தியிருப்பாங்க. அதாவது முன்ன குட்டி இருக்கும்போது நல்ல வேலை பார்த்த நபர்கள் இப்ப திடீர்னு சரியா செய்ய முடியலன்றதுக்காக இவர்களை தரைக்குறைவாக பேசுவது, எல்லார் முன்பும் அசிங்கப்படுத்துவதுன்னு பல விஷயங்களை செஞ்சிருக்காங்க. இவர்களுடைய மனசுல அந்த காயங்கள்லாம் ரொம்ப பெரிய அளவுல பாதிப்பு ஏற்படுத்தி இருக்கு. இப்ப வரைக்கும் அந்த காயங்கள்ல இருந்து இவர்களால வெளியே வர முடியலன்றதுதான் நிதர்சனமான உண்மை. ஆனா இனி வரக்கூடிய காலங்களில் இப்படிப்பட்ட துன்பங்களிலிருந்து முழுவதுமாக வெளிவருவார்கள் இந்த மகர ராசிக்காரர்கள். காரணம் என்னன்னு யோசிக்கிறீங்களா? உங்களுடைய இந்த தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நீங்கள் சரியான ஒரு பாதையை எடுத்து வைக்க ஆரம்பிப்பீர்கள். எந்த இடத்துல நீங்க உங்களுடைய மேல இருக்கக்கூடிய நம்பிக்கை இழந்துட்டீங்கன்னு நினைச்சு நீங்க வருத்தப்பட்டீங்களோ, உங்களால இதை முடியாதுன்னு நினைச்சு கண்ணீர் விட்டு அழுதீங்களோ, அந்த இடத்துல உங்களுடைய வாழ்க்கையில இது மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். எத்தனை நாட்கள் நீங்க இரவு தூங்கும் போது கூட நிம்மதி இல்லாம இருந்திருக்கீங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல நிம்மதியான ஒரு வாழ்க்கைக்குள்ள நீங்க செல்வீர்கள். அது மட்டும் இல்லைங்க, இந்த மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த நிமிஷம் வரைக்குமே அதிகப்படியாக சில நபர்கள் நம்பி வாழ்க்கையில ஏமாந்திருக்காங்க. அப்படிப்பட்ட ஏமாற்றங்களிலிருந்து வெளியே வந்து மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் இவர்கள் வசப்படுத்திப்பார்கள். இனி எந்த ஒரு சூழ்நிலையிலும் இவர்களை யாரும் ஏமாற்ற முடியாத அளவுக்கு மாற்றத்தை பார்க்க முடியும். அது மட்டும் இல்ல, இந்த மகர ராசினுடைய வாழ்க்கையில சில காலங்களாகவே குடும்பத்தாலான பிரச்சனைகளால இவர்களுக்கு என்ன செய்வது, என்ன இப்படி நடந்துகிட்டு இருக்கோம் அப்படின்ற அளவுக்கு இவர்கள் மேல கோபம் என்பது அதிகரிச்சிருக்கு. அப்படிப்பட்ட துன்பங்களும் சரி, கஷ்டங்களும் சரி, இனி வரக்கூடிய காலங்களில் முழுவதுமாக நீங்கி மகிழ்ச்சிகளை வாழ்க்கையாக மாற்றிக்கொண்டு நிம்மதியாக வாழ ஆரம்பிப்பார்கள். இனி இவர்களுடைய வாழ்க்கையில அந்த ஒரு கஷ்டம் வந்துருச்சு, இந்த ஒரு கஷ்டம் வந்துருச்சுன்னு சொல்லிட்டு நினைச்சு வருத்தப்பட வேண்டிய அவசியமே இருக்காது. ஒரு முழுவதுமான வாழ்க்கையினுடைய மாற்றங்களை ஏற்படுத்தி கொண்டு மன நிம்மதியுடனும் சந்தோஷத்துடனும் வாழ ஆரம்பிப்பார்கள் இவர்களுடைய வாழ்க்கையில. இனி எந்தெந்த விஷயங்களுக்கெல்லாம் இவருடைய வாழ்க்கையில பிரச்சனை கஷ்டம்னு இருந்துச்சோ அப்படிப்பட்ட பிரச்சனைகளும் கஷ்டங்களுமே நீங்கி நல்லது நடக்க ஆரம்பிக்கும்.
இனி எந்த ஒரு சூழ்நிலைகளிலும் நீங்கள் எதற்காகவும் பயப்பட வேண்டிய அவசியம் என்பது இருக்காது. ஏன்னா உங்களுடைய வாழ்க்கையில ஏற்பட்டிருக்கக்கூடிய சில பிரச்சனைகளாக இருக்கட்டும், இல்லை பெரிய அளவிலான துன்பங்களாக இருக்கட்டும், அனைத்திற்குமான தீர்வுன்றது கிடைக்க போகுது. அதனால நீங்க குழப்பம் இல்லாமல் உங்களுடைய வாழ்க்கையை வாழ ஆரம்பிங்க. மகராசினுடைய வாழ்க்கையில இழந்த ஒரு வாழ்க்கையை மீட்டெடுத்துக்கிண்டு மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் வாழ ஆரம்பிக்கலாம். இனி யாராலும் உங்களை எந்த ஒரு விஷயத்திலும் தடுத்து நிறுத்த முடியாது. அவர்கள் இருக்காங்களே, அவர்களை மிஞ்சி நம்ம என்ன செஞ்சிட முடியும்னு நினைச்சு பயப்பட வேண்டிய அவசியமும் இருக்காது. ஏன்னா உங்களுடைய வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல நல்ல மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் மட்டுமே நீங்கள் உங்கள் வாசப்படுத்திக் கொண்டு மகிழ்ச்சிகளை சொந்தமாக்கிக் கொள்வீர்கள். இனி யாராலும் நீங்கள் எதற்காகவும் கவலைப்பட வேண்டிய அவசியமோ இல்லை கஷ்டப்பட வேண்டிய நிலைகளோ உண்டாக போறது கிடையாது. ஒரு முழுமையான வாழ்க்கையை மாற்றங்களை ஏற்படுத்தி கொண்டு மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் இருக்க பாருங்கள். மகர ராசினுடைய வாழ்க்கையில அத்தனை கஷ்டங்கள் தீருங்க, நல்லது நடக்கும். இனி நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி ஒரு வாழ்க்கையை வாழ ஆரம்பிங்க. நம்பிக்கையோடு காத்திருங்கள். நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்களை நீங்கள் சந்திப்பீர்கள். எதிர்பார்த்த மாதிரி அனைத்தும் உங்களுடைய வாழ்க்கையில மாறி நல்லதென்று நடக்க ஆரம்பிக்கும். நம்பிக்கையோடு இருந்து வாருங்கள், நல்லது நடக்கும். நம்பிக்கையோடு இருந்தால் நல்லது நடக்கும். நன்றி, வணக்கம்.